ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வீட்டிற்கு உன் மனம் விரும்பும் உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ உன் மனம் விரும்பும் ஒரு உறவை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உன் அப்பா உன்னில் இருக்கும் வரை நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம். உன் மனம் தேடும் ஒரு நபரை, நீ விரும்பிய அந்த நபரை விரைவில் உன்னை தேடி வர செய்கின்றேன். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. அந்த நபரை பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். நீ எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ என்னை மறக்கவில்லை. தினமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். இவ்வளவு அன்பை என்மேல் வைத்திருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான சந்தோஷத்தை நான் தருகின்றேன். நீ துன்பத்தில் இருப்பதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதனால்தான் நீ நேசித்த அந்த உறவை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் திட்டவட்டமாக முடிவை எடுத்துவிட்டேன். உன்னுடைய ஆனந்த கண்ணீரை பார்த்துத்தான் நான் என்றைக்கும் மகிழ்ச்சி அடைவேன். நீ ஆனந்தமாக இருந்தாலே எனக்கு போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சி செய்தி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் மீது நீ கொண்ட பக்தி அளவில்லாமல் இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி உனக்கு அளவை குறிப்பிட்டு தருவேன்? இனி உனக்கு தரப்பெறும் சந்தோஷமும் அளவில்லாமல் இருக்கப் போகின்றது. ஒரு நாளும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். இனி உன் வீட்டிற்கு நடக்கும் அற்புதத்தை நீயே பார்ப்பாய். உன்னுடைய வாழ்வில் பிரகாசமான தீபத்தை நான் ஏற்றி வைத்து விட்டேன். அந்த தீபம் உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியை தரும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். உன் வாழ்க்கை முழுவதுமே அந்த சந்தோஷம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தீபத்தை உனக்கு பரிசாக நான் கொடுத்தேன். உன்னுடைய மகிழ்ச்சியை காண மட்டுமே நான் உனக்காக கொடுத்தேன். இனி ஒரு நாளும் உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன். நீ கண் கலங்கினாலே என் மனம் வலிக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக இன்றும் உனக்கு துணையாக நானே இருந்து உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களையும் முன்னின்று செய்து கொடுப்பேன். எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவித்தாயோ, எந்த உறவை உன்னிடம் சேர்க்க சொல்லி என்னிடம் பிரார்த்தனை செய்தாயோ, அந்த உறவை மீட்டு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த உறவு உன்னிடத்தில் வரும்பொழுது நீ அடையும் மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் இருக்கும். கனவா நிஜமா என்று கூட தெரியாத அளவிற்கு மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். என் வாழ்க்கையில் நான் உன்னை இழந்து விட்டேன், அவ்வளவுதான், இனி உன் வாழ்க்கையில் எனக்கு இடமில்லை என்று நான் நினைத்து விட்டேன். ஆனால் நீ மீண்டும் என்னை தேடி வருவது எனக்கு நம்பகத்தன்மையாக இல்லை. கனவா நிஜமா என்று கூட புரியவில்லை.
நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். ஆனால் என் மனம் எங்கேயோ பறந்து கொண்டிருக்கின்றது. அவ்வளவு சந்தோஷத்தில் இருக்கிறேன் என்று நீ அவ்வுறவிடம் உன் மனதில் உள்ள அனைத்து விஷயங்களையும் மகிழ்ச்சியாகவும் சிரிப்போடும் கூறப்போகின்றாய். உன் சந்தோஷத்தை பார்க்க நானும் ஆவலோடு காத்திருக்கின்றேன். விரைவில் அனைத்து நல்ல விஷயங்களும் மங்கள விஷயங்களும் உன் வீட்டில் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.